அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக நான்வெஜ் வாங்கியிருப்பீங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பாடோட மட்டும் இல்லை, டிஃபனோடய ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னு சொன்னால் சேனலை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் பட்டனே கிளிக் பண்ணிட்டா மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோமே பார்த்துடலாம். குக்கர் எடுத்து அதில் 1 கிலோ மட்டனை நல்லா கழுவிட்டு அதில் போட்டிருக்கேன். எலும்பு பீஸோடு சேர்த்து வாங்கினீங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த அளவில் கட் பண்ணி போட்டுட்டு அது கூட ஒரு 250 கிராம் வெங்காயம் கரெக்டாக இருக்கும் 1 கிலோ அளவுக்கு. அதையும் இதில் போட்டுருங்க. போட்டுட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 டீஸ்பூன் நான் போடுறேன். நீங்கள் பீஃப்லையும் இது மாதிரி செய்யலாம், சிக்கன்லையும் இது மாதிரி செய்யலாம். பீஃபில் செய்யும் போது கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க. நான் இப்போ மட்டன் செய்யறதுனால 3 டீஸ்பூன் போடுறேன். பீஃப்னா 1 டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்து செய்யும் போது அதோடைய கவுச்சி வாடை சுத்தமாக இருக்காது. கொஞ்சம் தூக்கலாக தான் போடணும் பீஃப் செய்யும் போது. அது மாதிரி தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அது கூட உப்பும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். 4 விசில்லேருந்து 5 விசில் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து வேக வச்சுட்டு இப்போ மசாலா ரெடி பண்ணணும். இது அப்படியே வேகட்டும். இன்னொரு கடாயை வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் வாசனை பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 2 துண்டு அளவு மீடியம் சைஸ் பட்டை வந்து சேர்த்துருங்க. 4 கிராம்பு, 4 ஏலக்காய் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துருவோம். அது கூட 2 டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துருவோம். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும், கருகிடக்கூடாது. அடுப்பை மீடியமில் வச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கலந்து விட்டுட்டு இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிச்சா கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அந்த மசாலா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் வந்து திருவி அதையும் இதில் சேர்த்துருவோம். நான் எடுத்தது வந்து 1 கிலோ அளவு மட்டன் அப்படின்றனால ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு 3 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த அளவு தேங்காய் வந்து பொன்னிறம் ஆற வரைக்கும் வதக்கி எடுக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது மாதிரி கருகிடக்கூடாது. அது கூட மசாலா தூள்லாம் சேர்த்துருவோம். அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்க்குறேன். மிளகாத்தூள் நல்லா காரமான மிளகாத்தூள் அப்படின்றனால 1 டீஸ்பூன் மட்டும் சேர்க்குறேன். உங்கள் மிளகாத்தூளை பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துருவோம். சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு மசாலா வந்து கருகிராமல் வதக்கி எடுத்துடணும். மசாலா வந்து கருகிட்டால் ரொம்ப கசப்பாயிரும், டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்காது. அதனால மசாலா கருகிராமல் நீங்கள் பார்த்து சிம்மில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ மட்டன் வெந்துருச்சு. வெந்துச்சான்னு பார்த்துட்டு நம்ம அடுத்து என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். மட்டனை வந்து செக் பண்ணிடுவோம். நம்ம வறுத்த பொருள்லாம் ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஆறுனது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்துட்டு அதே கடாயை நான் வந்து வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். சேர்த்துட்டு அது கூட மிளகுத்தூள் வந்து ஒரு 6 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
காரத்தை பொறுத்து நீங்கள் மிளகுத்தூள்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 கொத்து கருவேப்பிலையும் இதில் சேர்த்துருங்க. கருவேப்பிலையும் மிஸ் பண்ணாமல் சேருங்க. நீங்கள் வதக்கும் போதும் சரி, தாளிக்கும் போதும் சரி, அப்போ வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்ச அந்த மட்டன் எடுத்து இதில் சேர்த்துருவோம். நீங்கள் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தனியாகவே நீங்கள் இறக்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து சைடிஷாக வந்து தொட்டுக்கணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் திக்காக வச்சுட்டா அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வதக்கி ஆற வச்சதெல்லாம் மிக்சரில் போட்டு நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். நைஸாகவே அரைச்சிக்கணும். நம்ம எல்லாத்தையுமே வதக்கி தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால எதையுமே நம்ம திரும்ப வதக்கணும்னு தேவையில்ல. மட்டன் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்படி கொட்டிட்டு அது கூட நீங்கள் சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்போ பச்சை வாடை எதுவுமே நமக்கு இருக்காது. தேங்காய் வறுத்து அரைச்சதுனால நல்லா வாசனையாகவே இருக்கும். உப்பு மட்டும் நீங்கள் பார்த்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ கடைசியாக மல்லி இலை தூவிட்டு நம்ம வந்து சிம்லேயே வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஊற்றின எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். நான் இன்றைக்கி வந்து பரோட்டா செஞ்சதுனால அதுக்கு தான் இன்றைக்கி சைடிஷாக செஞ்சுருந்தேன். அதனால் கொஞ்சம் திக்காகவும் ரொம்ப தனியாக இல்லாமல் நம்ம இறக்க போகிறேன். இப்போ மூடி போட்டு நம்ம சிம்லேயே வச்சிட்டோம்னா ஊற்றின ஆயிலெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். நம்ம இந்த அளவு ஆனதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரிஜினல் கேரளா ரெசிபி. இது வந்து கண்டிப்பாக நீ கேரளா ரெசிபியாக செய்யணும் அப்படின்னு சொன்னால் தேங்காய் எண்ணெயும் தேங்காவும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து சேர்க்கணும். இன்றைக்கி நான் வந்து சாப்பாடோட மட்டும் சாப்பிட்றதுக்கு செய்யலை, பரோட்டா செஞ்சிருந்தேன். அதுக்கு சைடிஷாக நான் செஞ்சிருந்தேன். இதனுடைய ஸ்பெஷலே வந்து சாப்பாட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமாக கீ ரைஸோட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மாதிரி டிஃபனோட பரோட்டா, நான், சப்பாத்தி எல்லாத்துலேயுமே ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் எதுக்கு வேணாலும் இது வந்து சைடிஷாக வச்சுக்கலாம். மத்தியானம் சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம். நைட்டு வந்து டின்னருக்கு நீங்கள் என்ன டிஃபன் செய்கிறீங்களோ அதுக்கு இது சைடிஷாக வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம தேங்காவை எப்போவுமே மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம ஊற்றிடுவோம். அந்த மாதிரி செய்யாமல் வறுத்து அரைச்சி நம்ம செஞ்சதுனால வாசனையும் சரி டேஸ்ட்டுமே நீங்கள் எப்பவும் சாப்பிட்ற மாதிரி இருக்காமல் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. பரோட்டா இன்றைக்கி நான் செஞ்சிருந்தேன். நல்லா சாஃப்டாக நல்லா லேயர் லேயராக நம்ம ஏற்கனவே வந்து சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம் பரோட்டா ரெசிபி வந்து. அதை வந்து நான் லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து அதே மாதிரி செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த கடையெல்லாம் ரொம்ப ஆயில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் செய்யும்போது அந்த அளவுக்கு ஆயில் யூஸ் பண்ணாமல் எவ்வளோ சாஃப்டாக செய்ய முடியுமோ அவ்வளோ சாஃப்டாக செய்ய முடியும். மைதாவை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக தவிர்க்க தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம கடையில் வந்து அடிக்கடி வாங்கி சாப்பிடாம வீட்டில் எப்பாச்சும் ஒரு தடவை நம்ம செஞ்சு டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். அது மாதிரி பசங்களுக்கும் நம்ம கொடுக்கலாம். ரொம்ப ஹைஜீனிக்காகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.